செம்ம கொண்டாட்டத்தில் இப்போ விஜய் டிவியினுடைய அய்யனார் துணை சீரியல் குழுவினர். ஸோ ஏன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ சன் டிவி எடுத்துக்கிட்டால் அதிகமாக பெண்களை மையப்படுத்தின கதையாக தான் சீரியல்ஸ் இருக்கும். குடும்பம், குடும்பத்துக்காக பாடுபடுற பெண், இந்த மாதிரி இப்படியே ஒரே மாதிரியான கதைக்களமாக தான் இருக்கும். ஆனால் விஜய் டிவி பக்கம் வந்தோம் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான கதைக்களமாக அமையும். அப்படி ரசிகர்களே வித்தியாசமான கதைக்களம் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுற சீரியல் தான் அய்யனார் துணை. நீலா சேரனுக்கு எப்படியாச்சும் கார்த்திகாவோட திருமணம் செஞ்சு வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கார்த்திகாவோ தன்னுடைய அம்மாவோட மிரட்டலால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தவிக்கிறாங்க. இவங்களுடைய திருமணம் நடக்குமா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த வாரம் தான் தெரிய வரும். ஸோ இந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா கொண்டாட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க அய்யனார் துணை சீரியல் குழுவினர். அதாவது சீரியல் ஆரம்பிக்கப்பட்டு நூறு நாட்களை இப்போ கடந்துருச்சான். இதை சீரியல் நாயகி மதுமிதாவே பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போது இதுக்காக ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா அய்யனார் துணை சீரியல் குழுவினருக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அய்யனார் துணை சீரியல் பார்க்குறீங்கன்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிடுங்க. ஸோ இப்போ அய்யனார் துணை பார்த்தீங்கன்னா நூறு எபிசோட்ஸ் தாண்டி போயிட்டுருக்குது. நீங்கள் எத்தனையாவது எபிசோடில் இருந்து இந்த அய்யனார் துணை சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.